Welcome to Green Rich YouTube channel. உங்கள் அன்புடன் வர இருக்கிறது. இப்போ நம்ம சேனலில் ஒரு முக்கியமான தகவல் கிடச்சிது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நெஞ்சுவலி ஏதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆஞ்சியோ பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இயற்கையான முறையில் ஆஞ்சியோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச செலவில் ஒரு ஹாஸ்பிட்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது பைபாஸ் சர்ஜரி பண்ணுற மாதிரி இருந்தால் ஹார்ட்டே ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக இது பண்ணுற மாதிரி, அந்த பிளாக் நீக்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து இயற்கையான முறையிலேயே ஒரு லிக்விட் யூஸ் பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஞ்சியோ ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணாமல் அந்த லிக்விட்லேயே உள்ளே செலுத்தி அவங்க வந்து பண்ணிட்டாங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்ப்போம். நம்ம க்ரீன் ரிச் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து நெஞ்சு வலி, சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு நெஞ்சு வலி வந்தது. சென்னையில் உள்ள பிரபல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாரடைப்பு காரணமாக சிகிச்சை பெற்றிருந்தார். மருத்துவர்கள் ஆஞ்சியோகிராபி பரிந்துரைத்தாங்க. இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் ஆஞ்சியோகிராபிக்கு பிறகு ஆஞ்சியோ பிளாஸ்டி சிகிச்சை செய்வதற்கு முன் ரத்த குழாயில் பல அடைப்புகள் இருப்பதை மருத்துவர்கள் கண்டறிந்தார்கள். ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை செய்வதற்கு பதிலாக பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்வதற்கு மருத்துவர்கள் பரிந்துரைச்சாங்க. அவரது இதயம் வந்து மிகவும் பலவீனமாக இருந்ததுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அன்று மாலை வீட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பத்து பதினஞ்சு நாட்களுக்கு வந்து அது ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கிடையில் உறவினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் ஒரு இந்த விஷயத்தை பற்றி விவாதித்த பிறகு ஒரு குடும்ப நண்பர்கிட்ட ஒரு தகவல் கிடச்சிது உங்களுக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்திய மருத்துவ எய்ம்ஸ் டாக்டரால் இஇசிபி சிகிச்சை என்று அழைக்கப்படும் ஒரு புதிய சிகிச்சை வந்து அறிமுகப்படுத்தணும்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ அது பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ்எஃப்டிஏ அண்டர் டிஎன் கவர்மெண்ட்டால் அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க. அந்த சிகிச்சைக்கு வந்து உங்களால் அங்கீ அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க. இங்கே இந்த பைபாஸ் சிகிச்சை இல்லாமல் மற்றும் ஸ்டெட்கள் இல்லாமல் இதய அடைப்புகள், ஸ்டெட்னா பார்த்தீங்கன்னா வலை, அந்த வலை வந்து ஹார்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அந்த வால்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டெண்டு வைப்பாங்க. ஸ்டெண்டு ஸ்டெண்டுனா வலை மாதிரி வைப்பாங்க. அதெல்லாம் எல்லாமே இந்த இதய அடைப்புகளை வந்து குணமாகும். ஆனால் இந்த மேம்பட்ட இஇசிபி மெஷின் எந்திர இயந்திரத்தின் உதவியுடன் இந்த சிகிச்சையின் மூலம் பைபாஸ் செய்ய வேண்டிய ஒரு நோயாளி அவ்வாறு செய்ய தேவையில்லைன்னு சொல்லிக்கிறாங்க. இது இயற்கையான பைபாஸ் என்று அழைக்கப்படுகிறது இந்த இந்த சிகிச்சை முறைக்கு. அதற்கு பதிலாக நோயாளிக்கு சுமார் இருபது பாட்டில்கள் ஐவி திரவங்கள் கொடுக்கப்பட்டு அதில் சில மருந்துகள் செலுத்தப்படுகின்றன. இந்த மருந்து இதயத்தில் உள்ள இரத்த குழாய்களில் உள்ள அனைத்து அடைப்புகளையும் நீக்குகிறது. நோயாளியின் வயதை மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மருந்து ஒன்று செலுத்தப்படும் வந்து விகிதம் வந்து அதிகரித்த கூட்டியே அதிகமாக கொடுக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு பாட்டில் விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. தற்போது இந்தியாவில் சில மருத்துவர்கள் மட்டுமே இந்த துறையில் வந்து பார்த்திங்கன்னா அதிக எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்க. அவர்கள் ஒருவர் தான் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் உள்ள டாக்டர் பிரபு எஸ் பிரபு அவர்கள் பார்த்திங்கன்னா இந்த இந்த இயற்கையான முறையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அடைப்புகளை எடுக்கிறதுக்கு இந்த முறையை பயன்படுத்துறதுக்கு இவர் தான் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கிறாரு. முக்கிய மருத்துவமனையில் இந்த இயற்கை பைபாஸ் செய்த இஇசிபி தெரப்பி நோயாளிகளின் பட்டியல் அவரிடம் உள்ளது. இந்த இதய நோயாளிகளின் இந்த புதிய சிகிச்சைக்கு பிறகு அவர்கள் முற்றிலும் நன்றாக இருக்கிறார்கள் மற்றும் குறைந்தபட்ச மருந்துகள் கூட இல்லாமல் சாதாரண வாழ்க்கையை நடத்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறது கூட செலவுக்கு இல்லாதவங்களும் கூட வந்து குறைஞ்ச இதுலேயே குறைந்த செலவுலேயே பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையான முறையில் இந்த இதய அடைப்பு பிரச்சனையை வந்து கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க. அதை ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி ஓப்பன் பண்ணாமல் ஆஞ்சியோ பண்ணாமல் இந்த மருந்து மூலியமாக சரி பண்ணி தராங்க. இந்த சிகிச்சை கோயம்புத்தூர் உள்ள பிஜிஎஸ் மருத்துவமனை செய்யப்பட்டது. மேலும் தகவலுக்கு டாக்டர் எஸ் பிரபு எம்டி இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இது பண்ணிக்கங்க.
ஆக்கிரமிப்பு அண்டு அறுவை சிகிச்சை இல்லாத இதய பராமரிப்பு மேம்படுத்த வாழ்வு தரத்தின் அனுபவம். இதில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு இல்லை வெப்சைட்டில் போய் நீங்கள் டீட்டெயில்ஸ் இதில் அந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரிஞ்சுங்க. தயவுசெய்து இந்த செய்தியை மற்றவர்களுக்கு அனுப்புங்க, பலருக்கு உதவக்கூடும். தயவுசெய்து இதை பகிராமல் நீக்க வேண்டாம். என்னால் முடிந்தவரை இந்த தகுதியை அனுப்புகிறேன். அதில் நூற்றி முப்பது கோடி இந்தியர்களும் மீதமுள்ள விழிப்புணர்வு ஏற்படுத்தும் இந்த இந்த நியூஸ் வந்து இந்த வீடியோவில் ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ இது யாருக்காவது உதவலாம். உங்களால் முடிந்தவரை இதை அனைவருக்கும் பகிருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து ஹார்ட் சர்ஜரி பண்ணுறதுக்கு அமௌண்ட் எல்லாம் தடுமாறிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ இது ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த இந்த தகுந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணிச்சுங்க. மேலும் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.